கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. நாம் சென்ற வாரத்துடைய செய்தியோட தொடர்ச்சியை தான் கேட்க போகிறோம். நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆதாம் ஏவாள் எதையெல்லாம் இழந்தார் என்பதை குறித்து ஆண்டவரே இந்த நாளில் நாங்கள் தியானிக்கும்படிக்கு எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை அடிய நாவிலே நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறேன். விரோதமான சத்துரு கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டதுக்கு பிற்பாடு மனிதன் இழந்து போனதை மறுபடியும் கொடுக்க வேண்டும் என்று தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்மை அவருடைய ஒரு பாதையை காண்பித்து நம்மை நடத்தி கொண்டு போகிறார். நாம் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாம் நினைக்கிறோம் நாம் யார் என்றே நமக்கு இன்ன வரைக்கும் தெரியாமலே இருக்கிறது. உண்மையா சொல்றேன், அதுதான் பெரிய பிழை. நான் யாருன்னு எனக்கு தெரியல. என்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியல. என்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் என்ன என்று எனக்கு தெரியல. எனக்குள்ளாக தேவன் வைத்திருக்கிற காரியங்கள் அநேக காரியங்கள் உண்டு என்பதை அறியாமலே பிசாசு மறைத்து வைத்து பொருளாதாரத்தில் நெருக்கடி கொண்டு வந்து உலக சிற்றின்பங்களை காட்டி பாவத்தில் விழ வைத்து தேவனை விட்டு பிரித்து அதற்கு பிற்பாடு அந்த பாவத்துக்கு விமோசனம் தேட முடியாதபடிக்கு தவறான காரியங்களை செய்து அவன்கிட்ட இருக்கிற அந்த பலத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் எடுத்து அவனை பலவீனப்படுத்தி விடுகிறான். சத்துருடைய வேலை அதுதான். ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு புஸ்தக சுருளை எழுதி வைத்திருக்கிறார். இவரை கொண்டுதான் இந்த காரியம்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி. சில வருடங்களுக்கு முன்பதாக எனக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை பத்தி எனக்கு தெரியாது.
ஒரு நாள் ஒரு அருமையான சகோதரனை கூப்பிட்டு சொன்னார், எங்களோட சிஸ்டம் முழுசும் அப்படியே எரேஸ் ஆயிருச்சு. நான் ஒரு கம்பெனியில மேனேஜராக இருக்கிறேன், நான் வெளிநாட்டுல வேலை செய்கிறேன். அதை எரேஸ் ஆகி விட்டது. நான் பல இதை வைத்து சரி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் சரியாக முடியல. அங்க வேற ஒருத்தரை வச்சு 3 நாள் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், சரியாகல. அதனால இது தெரிஞ்ச என்னோட வேலையே எனக்கு போயிரும் என்று சொல்லி அதனால் நான் தனியாக முயற்சி பண்ண முடியல. என்னோட மாமனார் சொன்னார் என்று சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது நான் இயேசு அற்புதம் செய்வார் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். அவரும் அந்த சிஸ்டத்து மேல கை வைத்து ஜெபம் பண்ணார். பிரேயர் பண்ணும் விசுவாசமாய் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் கிருபையாய் மனம் இறங்கி அந்த எரேசான காரியங்கள் எல்லாவற்றையும் சிஸ்டத்துல ஃபர்ஸ்ட் பாதி மட்டும் வந்தது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் ரெண்டாவது ஜெபம் பண்ணும் பொழுது முழுவதுமாக அந்த டஸ்ட்பின்ல போட்ட எல்லா காரியங்களும் ரீசெட் ஆகி வந்து அந்த முழுவதையும் பார்க்க தேவன் கிருபை செய்தார். அவர் இன்றைக்கும் வெளிநாட்டுல வேலை செய்து கொண்டிருக்கார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, எனக்கு கம்ப்யூட்டர் பத்தி தெரியாது, ஆனா கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்ணவும் எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் கொடுத்திருக்க பலன் வேற, இந்த ஞானம் வேற, இந்த மனிதனுடைய கம்ப்யூட்டர் வேற. தேவன் அறிவு நம்மை உண்டாக்கி இருக்கிறார். ஏனென்றால் அந்த மூளையில இருக்க அவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. எவ்வளவு சமயோகிதமாக தேவன் அதை செய்வதற்கு தேவன் நம்மை உண்டாக்கி வைத்திருக்கிறார். இன்றைக்கு மூளையோட ஆராய்ச்சியை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க மனிதனால் விளங்கி கொள்ள முடியல. ஏனென்றால் இது தேவன் உண்டாக்கினது. பல காரியங்கள் பாவம் செய்ததுனால பல காரியங்கள் மறைக்கப்பட்டு இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், ஆவிக்குரிய கண்கள் நீங்கள் திறக்கும் பொழுதுதான், ஆவிக்குரிய தரிசனங்களை பார்க்கும் பொழுது பல காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியுது. மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம், 3 பரிமாணம் உள்ள ஒரு மனிதன். இவனுக்குள்ளாக ஆவிக்குரிய கண்கள் முழுவதுமாக மறைக்கப்பட்டு விட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல வாசிக்கும் பொழுது, பிலதெல்பியா தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோள்களை உடையவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிறவரும் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிலதெல்பியா சபைகிட்ட சொல்றார், நான் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், உனக்கு நான் திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். ஆமென். உனக்கு ஒரு வாசல் உண்டு, உனக்கு ஒரு வழி உண்டு, உன் பிரச்சனைக்கு தீர்வதற்கு ஒரு வழி உண்டு. எல்லாம் முடிந்து போனாலும் ஆண்டவர் உனக்கென்று ஒரு வாசலை திறக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால அவர் சொல்றார், அவர் திறந்த வாசலை ஒருவனும் அடைக்க முடியாது.
ஒரு மனிதனும் அடைக்க முடியாது. நீங்க சரியா இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டால் ஆண்டவர் பல காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். சில காரியங்கள் நமக்கெல்லாம் புரியவே புரியாது. இதெல்லாம் எப்படி நடக்கும்னு கூட தெரியாது, எந்த மாதிரி நடக்கும்னு கூட தெரியாது. பூமிக்குரிய காரியமானாலும் சரி, பரலோகத்துக்குரிய காரியமானாலும் சரி, அதெல்லாம் நமக்கு புரியவே புரியாது. ஏனென்றால் நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஆவிக்குரிய கண்கள் மறைந்ததினால் நமக்கு பல ரகசியங்கள் தெரியவில்லை. யூனிவர்ஸ், இந்த உலகத்தோட காரியத்தை பார்க்கும் பொழுதே இதெல்லாம் உண்டாக்கி வைத்திருக்கிற தேவன் எவ்வளவு பெரிய ஆண்டவர். இதெல்லாம் தன்னுடைய விரல்களின் கிரியையாகிய சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் படைத்தவரே, நீ மனிதனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷ குமாரனை நீ விசாரிக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம். இதெல்லாம் தேவனுடைய கரம் உண்டாக்கிற்று. ஆமென். இன்னைக்கு கூட பல சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க, பல காரியங்களை கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்ற வரைக்கும் மனிதனை குறித்தது பல ரிசர்ச் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அது ரோபோ உண்டாக்கி எல்லாம் பார்க்கிறாங்க. ஆனா மனிதனை போல அது செயல்பட முடியாது. ஏனென்றால் தேவன் நம்மை விசேஷித்த விதமாய் உண்டாக்கி இருக்கிறார். நம்ம தேவனை போலவே உண்டாக்கப்பட்டு இருக்கிறோம். தேவனுடைய சாயலிலே உண்டாக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னென்ன காரியங்களை செய்தாரோ அதை எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவன் நமக்கு பலத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளத்தை குறித்து, இது ஒருவன் என்னை விசுவாசித்தால் நான் செய்கிற அற்புதங்களையும் இயேசு செய்த அற்புதங்களையும் அதற்கு மேலான அற்புதங்களை செய்வான் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இவர் வாக்கு மாறாதவர். அப்போ இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசத்துல தான் எல்லாமே நடக்கிறது. ஏனென்றால் இந்த விசுவாசத்தை தான் பிசாசு திருடும்படி வருகிறான். கடைசி காலத்துல அவன் நம் மனிதனிடத்துல இது விசுவாசத்தை திருடி விட வேண்டும். தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறியே, தேவனை நம்பி வந்திருக்கிறியே, உனக்கு என்ன நடக்கும்? ஒரு நாள் ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்துல தன் வேலைக்காரனுக்காக ஜெபிக்கும்படிக்கு ஆள் அனுப்புகிறான். இயேசுவிட வந்து சொல்ல, அவன் நமக்கு அநேக ஆலயங்களை கட்டி கொடுத்திருக்கிறான், நிறைய காரியம் இருக்கு, அதனால் நீங்க அவருக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, சரி நான் வருகிறேன் என்று இயேசு போகும் பொழுது வழியிலேயே அவன் திருப்பி தன் வேலைக்காரரை அனுப்பி விடுகிறான். அவன் சொல்லுகிறான், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் நான் ஒருவனை வா என்றால் அவன் வருகிறான், நான் ஒருவனை போ என்றால் போகிறான். ஆண்டவரே, நீ சர்வ வல்லமை படைத்தவர், நீ ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். ஆமென். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு விட்டார். அவன் இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவன் அல்ல. ஆண்டவர், இஸ்ரவேலுக்குள்ளும் இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை. ஆமென். ஒரே ஒரு வார்த்தை சொல்லும்.
என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஆண்டவர் நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமா இருக்கான்னு சொல்லி அந்த வேலைக்காரன் அனுப்பிவிட்டார். அவங்க வந்து பார்க்கும் பொழுது வேலைக்காரன் சுகமாய் இருக்கிறான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த நூற்றுக்கு அதிபதி தெரியும், சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர். ஆண்டவர் சில வேளை நம் விசுவாசத்தை பெருக்குவதற்காக பல காரியங்களை காட்டுவார். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். ஆபிரகாமை குறித்து நமக்கு தெரியும். ஆபிரகாமை தேவன் அழைத்தார். ஆபிரகாமை அழைக்கும் பொழுது அவர் வார்த்தைக்கு உடனே இன்ஸ்டன்டாக கீழ்ப்படிந்து வந்தார். வந்து அவருடைய விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெருக ஆரம்பித்தார். அவர் வானத்து நட்சத்திரங்களை பார்த்திருப்பாரா, பார்த்திருக்க மாட்டாரா? ஒவ்வொரு நாளும் பார்த்திருப்பார். அன்றைக்கு அழைத்து வானத்து நட்சத்திரங்களை பார், அதுல ஒரு பாடத்தை கற்றுக்கொள், இந்த நட்சத்திரங்களை போல ஒரு சந்ததி இருக்கும் என்று சொல்லுகிறார். அதுதான் கர்ப்பம் இறந்து போன ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு முடிந்து போன சாராளை கொண்டு தேவன் ஈசாக்கை கொடுத்து இன்றைக்கு திரளான ஆத்துமாக்களை, திரளான பேரை ஆண்டவர் ரட்சித்துக் கொண்டு வந்திருக்கிறார். இவர்களெல்லாம் ஆபிரகாமுடைய சந்ததி. ஏனென்றால் ஆபிரகாம் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. சூழ்நிலைகளை பார்க்கவில்லை. இன்னைக்கு நம்ம எல்லாம் சூழ்நிலை தான் பார்த்து கொண்டிருக்கோம். நம்ம ஜெபம் பண்றோம், எல்லாம் செய்து விடுகிறோம். ஆனால் சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுதுதான் நாம் என்ன செஞ்சிடறோம்னா நம்ம விசுவாசத்துல சோர்ந்து போய் விடுகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாள் ஒரு சகோதரி வந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு முன்பதாக ஒரு பெரிய மேடு இருக்கிறது. அந்த மேடு இருப்பதால் அந்த வீடு விற்கவும் முடியல, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால வீடை சேல் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவங்க முயற்சி எடுத்தோம். ஆனா அந்த வீட்டுக்கு முன்பதாக அந்த மேடு இருப்பதனால் அது தடையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். நீங்க வந்து ஜெபம் பண்ண அந்த மேடு போயிரும். ஆண்டவர் சொன்னார்ல, ஒருவன் விசுவாசித்து இந்த மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு போய் என்று சொன்னால், சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அது நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி அவர்களை ஜெபிக்க சொன்னார். நான் சொன்ன இயேசு உங்க ஜெபத்தையும் கேட்பார் என்று சொல்லி உபவாசம் இருந்து அவங்க ஜெபித்தார்கள். 3 வாரம் உபவாசம் இருந்து ஜெபித்ததுக்கு பிற்பாடு 4வது வாரத்துல பார்க்கும் ஒரு அற்புதம் நடந்தது. ஒரு டிரான்ஸ்பார்மர் போடுவதற்காக அந்த மண்மேட்டை வீட்டுக்கு மேலாக உயரமாக இருந்த அந்த மண்மேட்டை முழுவதும் தரைமட்டமாக்கி அந்த இடத்துல இப்ப டிரான்ஸ்பார்மர் போட்டு விட்டார்கள். அது மாத்திரமல்ல, அந்த வீட்டை அன்றைக்கே ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து கிரயம் செய்யும்படிக்கு தேவன் கிருபை செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துல திறவுகோள்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கார். அப்படின்னா ஒரு கீ அத்தாரிட்டி. நீங்க நம்ம ஜெபம் பண்ணும்போது எங்கிருந்து பதில் வருகிறது? பரலோகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறது. நம் தேவைகள் எங்கிருந்து வருகிறது? சங்கீதம் 121:1 சொல்லும் பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை, அவர்தான் எனக்கு நன்மையை அனுப்புகிறார். நீதிமான் தன் விசுவாசத்தினால்தான் பிழைக்கிறான்.
ஆமென். 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வரும் பொழுது ஒரு நேரம் கூட குறை இல்லாதபடிக்கு தேவன் அவரை நடத்தி கொண்டு வந்தார். அவர்கள் போட்ட வஸ்திரம் கிளியவில்லை, பாத ரட்சை வளர்ந்து கொண்டே வந்தது. ஒருவருக்கும் வியாதி படவும் இல்லை. வானத்து மன்னாவினால் அவர்களை போஷித்தார். இரவில் அக்னி ஸ்தம்பமும் பகலிலே மேகஸ்தம்பமாய் அவர்களை வழி நடத்தி வந்தார். எல்லா தீங்குக்கு விலக்கி காத்து கொண்டு வந்தார். அவர்களை பாதுகாத்து வந்தார். உன்னை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஆமென். உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். வேத வசனத்தை நம்பி தைரியமாக நீங்க போகும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுவார். தீங்கு ஒரு நாட்களிலே உன்னை கூடாரத்திலே மறைத்து வைத்து பாதுகாத்துக் கொள்வார். உன் பிள்ளைக்கு பாதுகாப்பை கட்டளையிடுவார். ஆமென். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த என் கரத்தின் கிரியைகளுக்கு நீ கட்டளை கொடு என்று சொல்லியிருக்கிறார். உன் பிள்ளையுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். நீ அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது 1000 தலைமுறை மட்டும் உனக்கு இரக்கத்தை காண்பிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால யாருக்கு வழி இல்ல வாசல்ல நினைக்கவே நினைக்காதுங்க. ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற தெய்வ பிள்ளையே, உலகத்தோட சூழல்கள் இனி மாறப்போகிறது. சத்துவங்கள் அசைக்கப்படும். பல காரியங்கள் இனி பூமியில நடக்கும். மனிதனுடைய இருதயம் சோர்ந்து போகும். எல்லாரும் நம்பிக்கை இல்லாதவர்கள் போவார்கள். கொரோனா காலத்தில் அநேகர் நம்பிக்கை இழந்து போனார்கள். ஆனால் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. உன்னை தீமைகளுக்கு விலக்கி காக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. வெளிப்படுத்துகிற விசேஷம் 4ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்திலே திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன் எக்காலம் போல என்னுடன் பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோவான் தரிசனத்தை பார்க்கிறார். அந்த இடத்துல ஆண்டவர் அவருடைய ஆவிக்குரிய கண்களை தேவன் திறக்கிறார். ஆமென். நீங்க ஆவிக்குரிய கண்களை திறக்கும் பொழுது பரலோகத்துல வந்துவிட்ட மேலே ஏறி வா என்று கூப்பிடுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நமக்கு தெரியும், இயற்கையின் ஒரு விதி இருக்கிறது. எந்த எடையான பொருள் போட்டாலும் அது பூமியை நோக்கி தான் வரும். ஆனால் ஆவிக்குரிய மனிதனோட வாழ்க்கையிலே மாத்திரம் எல்லாம் உல்டாவாக நடக்கும். ஆமென். மேலே ஏறி போகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மரித்து 40ஆம் நாள் பரலோகத்துக்கு ஏறி போகிறார். ஆமென். அதே போல எலியா ரதத்தில ஏறி போகிறார். அந்த ரதம் வானத்துல போகிறது. ஆமென். வித்தியாசமாய் நடக்கிறது. நம்ம இதெல்லாம் படித்து விட்டு அப்படியே போய் விடுகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். இவர் பரலோகத்தில் ஏறி போகிறார். இவருடைய கண்கள் ஆவிக்குரிய கண்களை திறக்கிறார். பார்த்தா ஒரு சிங்காசனம் இருக்கிறது, எக்கால சத்தத்தை போல. ஆமென். தேவனுடைய சத்தத்தை அவர் கேட்கிறார்.
ஆமென். சீனாய் வனாந்தரத்தில் தேவன் பேசுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசுகிறார். அந்த 10 கற்பனைகளை கட்டளைகளை அவருக்கு கொடுக்கிறார். அவங்க எல்லாம் ஜனங்களா சொன்னாங்க, ஐயோ இந்த சத்தத்தை கேட்டால் நாங்கள் செத்து போவோம், மோசே நீ எங்களோடு கூட பேசும். கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற சத்தமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. எக்காலத்தை போல அந்த சத்தம். எக்காலம் என்பது ஒரு சத்தம். அதை தான் ஆண்டவர் சொல்ல, இவரே நேசகுமாரன், இவர் பிரியமாய் இருக்கிறேன் என்று வானத்திலே ஒரு சத்தம் உண்டானது. எல்லோரும் சொன்னாங்க அது இடி முழக்கம் என்று சொன்னார்கள். எக்காலம் போல ஒரு சத்தத்தை யோவான் கேட்கிறார். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். அதை தான் பவுல் தன் அனுபவத்தில் எழுதுகிறார். மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அங்கு மனிதர் பேசிராத ஒரு பாஷையை அவர் கேட்கிறார். நாம் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களாய் தேவன் நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். நமக்கு தேவன் அந்த ஆவிக்குரிய அனுபவத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியில நிரம்பும் பொழுது பல ரகசியங்களை தேவன் வெளிப்படுத்துகிறார். அந்நிய பாஷைகளோடு பரியாச உதடுகளோடு இந்த ஜனங்களோடு நான் பேசுவேன் என்று ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவர்கள் மேல் பரிசுத்த ஆவி இறங்கும் பொழுது பற்பல பாஷைகளை அவர்கள் பேசினார்கள் என்று சொல்லி அந்த வேத பகுதியில் நாம் வாசிக்கிற கிட்டத்தட்ட ஒரு 18 விதமான பாஷைகளை பேசினார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென். அப்படி ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய ஜீவியம் வளர வளர பல ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நமக்கு வழி இருக்கிறது. ஆண்டவரிடத்தில் வாசல் திறக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்லிட்டா, உனக்கு திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கேன், அதை ஒருவனும் அடைக்க மாட்டான். பல வேளை சொல்லுகிறோம், இந்த சுவிசேஷம் சொல்ல முடியாது, இதை யார்ட்டையும் பேச முடியாது. ஆண்டவர் இன்றைக்கும் வாசலை திறந்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் திறந்த வாசலை ஒருவனும் அடைக்கவே முடியாது, பூட்ட முடியாது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நமக்கு ஒரு வாசலை வைத்திருக்கிறார். ஏன்னா இயேசுதான் வழி. நம்ம ஜெபம் பண்ணுகிறோம், எதெல்லாம் இழந்து போயிருக்கிறோம் பாருங்க. தேவனோடு கூட உள்ள ஐக்கியத்தை இழந்து போயிருக்கிறோம். ஆதாம் ஏவாள் அந்த தேவனோடு கூட அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இழந்து போனதை தான் இயேசு மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து அதை தன்னுடைய ஜனங்களுக்கு மாத்திரம் தான் அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த யோவான் 14:6 வசனத்துல தான் பல காரியங்களை தேவன் வைத்துட்டார். வழி நான் தான் வழி, என் வழியாக தான் ஒருவன் உள்ளும் புறமும் சென்று அவன் மேய்ச்சலை கண்டடைவான். நானே வழியும் சத்தியம் ஜீவன். இயேசு வழியாக தான் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வரங்களானாலும் சரி, வல்லமைகளானாலும் சரி, இயேசு வழியாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதை வேற ஒருத்தர் ஷார்ட்கட் மெத்தட் எல்லாம் செய்ய முடியாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு வல்லமைகளும் வரங்களை கொடுத்திருக்கிறேன். அந்த 9 வரங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவ ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடந்த வாரத்துல ஒரு செய்தி ஒன்றை சொல்லியிருந்தோம். அப்போ அங்க சொல்லும் பொழுது ஒரு கோர்ட்டோட கேஸுக்காக நீங்க வேண்டிக் கொண்டிருக்க, உங்களுக்கு விரோதமாய் போட்டவர்களே அந்த கேஸ் திரும்ப பெறும்படிக்கு தேவன் கிருபை செய்வார்.
அதற்கு பிற்பாடு அந்த காரியத்திலிருந்து நீங்க பூர்ணமாய் விடுதலை ஆவீர்கள் என்று ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் ஜெப வேளையில சொல்லும் பொழுது ஒரு சகோதரர் அதே மாதிரி கூப்பிட்டு சொன்னாங்க, என்னோட கேஸ் அவங்க போட்டவங்க அத்தனை நாள் வாபஸ் பண்ண மாட்டேன் என்று சொன்னவர்கள் எப்படி மாட்டினார் எனக்கு தெரியல, அவங்க அந்த கேஸை நாங்க வாபஸ் பண்ணிக்கிறோம் என்று சொல்லி அந்த கேஸை அவர்கள் வாபஸ் பண்ணி போய்விட்டார்கள் என்று அவங்க கூப்பிட்டு அந்த சாட்சியை சொன்னார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் நம்முடைய ஜெபம் அவ்வளவு வல்லமை உள்ளது. என்ன பரலோகத்திலிருந்து பதில் வருகிறது. பூமியின் ராஜாக்களை அவர்தான் உட்கார வைக்கிறார். எல்லா அதிகாரங்களும் அவர் கைகளில் இருக்கிறது. ஆனால் தேவன் இன்றைக்கு நம்மை ஒரு ஆவிக்குரிய மனிதனாக மறுரூபமாக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மறுரூப மலையிலே போகும் பொழுது ஆண்டவர் மறுரூபமாகிறார். இயேசு கிறிஸ்துவும் கூட எலியாவும் மோசேயும் இருப்பதை இவர்கள் பார்க்கிறார்கள். ஆவிக்குரிய கண்கள் அப்படியே திறந்திருக்கிறது. எலியாவை பார்க்கிறார், ஒரு பக்கம் மோசே இருக்க, இயேசு நின்று கொண்டு இருக்கிறார். அதற்கு பிற்பாடு கொஞ்ச நேரத்தில் அவர்கள் அப்படியே மறைந்து போய் விடுகிறார்கள். அப்போ ஆவிக்குரிய கண்கள் திறந்தால் தேவன் நம்மோடு கூட இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இவர் சொல்லியிருக்கார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். எந்த இடத்துல போனாலும் கர்த்தர் ஒரு நாள் நம்மை விட்டு விலகாதவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பல காரியங்களை இன்றைக்கு பிசாசு பயமுறுத்தி வைத்திருக்கிறான். சில இடத்துல சில வேலைகளை பார்க்கும் பொழுது சில மாந்திரிகங்களை செய்து வைத்து பயத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். ஒரு நாள் ஆந்திரா பகுதியில இருக்கிற கூடூர் என்ற பகுதிக்கு ஒரு ஜெபத்துக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். நாங்கள் போயிருந்தோம், ஒரு ஸ்கூல்ல தான். அந்த இடத்துல போகும்போது நாங்கள் சாயங்காலம் வேலையானதால் நாங்கள் தங்கி இருந்தோம். தூங்கும் போது பார்த்தா ராத்திரி பெரிய கல் வந்து விழ ஆரம்பித்தது. நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறேன், பார்த்தா கல் விழுகுது. யாரோ கல் போடுற, யாரையும் வெளியில எட்டி பார்த்தா ஒருவர் கூட கிடையாது. அதற்கு பிற்பாடு நான் ஜெபம் பண்ணி வெளியில பார்த்து விட்டு மறுபடியும் எல்லாவற்றையும் கட்டி விட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். அடுத்த நாள் காலையில் அந்த ஸ்கூல்ல என்னை அழைத்தவர்கள் சொன்னார்கள், இதுக்கு தான் பிரதர் உங்களை அழைத்திருந்தோம், இந்த ஸ்கூல்ல ராத்திரி முழுசு கல் போட்டே இருக்காங்க, எல்லாருமே இங்க இருக்காங்க, டீச்சர்ஸ்ல பேர்லாம் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த சத்தம் ராத்திரியிலிருந்து காலை வரைக்கும் இருக்குது. அது மாத்திரமல்ல, இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மொத்த மொத்தமாக அப்படியே வேற ஒரு பள்ளிக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவங்க எங்களுக்கு விரோதமாய் மாந்திரிகம் செய்து விட்டார், நாங்க என்னென்னமோ செய்து பார்த்துட்டோம், ஒன்னும் சரியாகலை என்று சொல்லி அதற்கு பிற்பாடு நாங்கள் அவள் இயேசுவை பத்தி சொல்லி ஜெபித்து விட்டு தண்ணீர் தெளித்து விட்டு வந்தோம். அந்த நாள் வந்து நான் அடுத்த நாள் கூப்பிட்டு கேட்டேன், அந்த சத்தம் அன்றையோடு நின்று போய் விட்டது. இன்றைக்கு அந்த ஸ்கூல் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பலன் அதிகம். நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் மிகப்பெரிய திட்டம். ஆமென். அதனால நமக்கு வழியே இல்லை, நமக்கு இது பிரச்சனையில மாட்டிட்டோம், சிக்கிட்டோம், இனி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் யார் எனக்கு உதவி செய்வா, என்னோட ப்ராப்பர்ட்டி முழுசும் போயிருச்சு, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்கிற, இழந்து போய் இருக்கிற, இனி எனக்கு நன்மை வரும்னு எனக்கு தெரியல, என் பிள்ளையோட வாழ்க்கையோட எதிர்காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உனக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். உன் குடும்பத்துக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். உன் பிள்ளைக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். உன் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். யோபோட வாழ்க்கையில இழந்து போனதை 2 மடங்கு திரும்ப கொடுத்ததை போல உனக்கு இதை வாழ்வதற்கு கொடுப்பார். இயேசுவை நீ முழு உள்ளத்தோடு தேடும் பொழுது, முழு பலத்தோடு அவரை தேடும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் உனக்கு திரும்ப கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். அதே சமயம் ஞானம், நமக்கு தேவன் கொடுத்திருக்க ஞானம் விசேஷித்த வித ஞானம், அது பரத்திலிருந்து வருகிற ஞானம், மனித அறிவுகளுக்கு மேற்பட்டது, அப்பாற்பட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் உலகத்துல படிக்கிறோம், வேலைக்கெல்லாம் எடுக்கிறோம், ஸ்தோத்திரம், நல்லதுதான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவை இயேசுவை குறித்து உன் பிள்ளைகளுக்கு நீ சொல்லிக் கொடுத்தால் கடைசி வரைக்கும் உன்னை காத்துக் கொள்வார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு டாக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேசினார், 9.5 வருஷம் நான் படிச்சு முடிச்சு டாக்டர் ஆனேன். ட்ரக்ஸ் பழக்கம், நான் அடிமைப்பட்டு விட்டேன், என்னால் படிக்க முடியல. ஆனா இப்ப என்னால் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. நான் படித்திருக்கிறேன், ஆனால் என்னால் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. எனக்கு இந்த பழக்கம் இருக்கிறது, நான் என்னோட டிஸ்பென்சரியில் கூட இந்த பழக்கத்தோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த காரியத்தை அவர் சொன்னார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதற்கு பிற்பாடு அவர் ஜெபம் பண்ணி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்துவ வந்தவுடனே மறுபடியும் அந்த ஞானத்தை கொடுத்து நல்ல மெடிக்கல் இப்பொழுது அவர் வேலை செய்து வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நல்ல முறையில் வேலை செய்யும்படிக்கு இழந்து போனதை தேவன் திரும்ப அந்த ஞானத்தை கொடுத்தார். அதை படித்ததெல்லாம் இப்போது ஞாபகத்துல வருகிறது. ஏனென்றால் நம்முடைய ஞானம் பரத்திலிருந்து வருகிற ஞானம். ஒருவேளை ஆதாம் இழந்து போயிருக்கலாம், அவங்க காவல் காக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு வழி இருக்கிறது. மீட்பதற்காகத்தான் இயேசு இன்றைக்கு நமக்கு ஒரு பாதையை காண்பித்தார். நானே வழி, என் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டறிவான். இந்த உலகத்திலும் வாழ்வான், மறுமையிலும் வாழ்வான். இந்த வார்த்தையை நாம் தியானித்திருக்கிறோம். நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், தலைகளை தாழ்த்துவோம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எசப்பா, ஆதாம் ஏவாள் இழந்து போனதை, முதலாம் ஆதாம் இழந்து போனதை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து அதற்கு மீட்கும்படிக்கு ஒரு பாதை வகுத்து கொடுத்திருக்கிறீர். இது எல்லோருக்கும் கொடுக்காமல் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு தன் வழியாக அதை கொடுக்க நீர் சித்தமுள்ளவராய் இருக்கிறீர். அவன் பலவீனப்பட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக தமது ஆவியை அவன் மீது வைத்து ஆவிக்குரிய வல்லமைகளை கொடுத்து ஆவிக்குரிய கண்களை திறந்து இந்த உலகத்தில பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் பாவம் செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளவும் தன் ஆத்துமாவை காத்து கொள்ளவும் தன் குடும்பத்தை காத்து கொள்ளவும் திறப்பின் வாசலை நிற்கும்படிக்கு ஆண்டவரே சப்பா அவன் காவல் காக்கிறவனாக ஆண்டவர் வாட்ச்மேனாக ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி வைத்திருக்கிறீர். தேசத்துக்கு காக்கும்படிக்கு ஆண்டவரே எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு என் பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாகும்படிக்கு சத்துருடைய திட்டங்கள் எல்லாம் அழிந்து போகும்படிக்கு போதை பழக்கத்தில் இருக்கிறவர்கள் விடுதலை ஆகும்படிக்கு குடி பழக்கத்தில் இருக்கிறவர்கள் விடுதலை ஆகும்படிக்கு மனநிலைமை பேதலித்து போனவர்கள் மனநிலைமையில சரி ஆகும்படிக்கு வியாதியினால பாதிக்கப்பட்டவர்கள் சுகமடையும்படிக்கும் ஆண்டவர் பாவத்தினால வந்த பலவீனத்திலிருந்து விடுதலை ஆகும்படிக்கும் இயேசுவே ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணினீரே, அந்த பாதையை இந்த பிள்ளைகள் பிடித்துக் கொள்ளட்டும். ஆண்டவரே இயேசுவை அறிந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவும் ஞானத்தும் ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிறீர். பல ரகசியங்களை நீங்க வெளிப்படுத்துங்கப்பா. இந்த உலகத்துக்காக மாத்திரம் நாங்கள் வாழவில்லை, எங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு, பரலோகம் போக வேண்டும். அதற்காகத்தான் தேவன் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் இருக்கும்படி அவை பரிபூர்ணம் அடையும்படி வந்தேன், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது இயேசு நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்துக் கொள்ளும் பொழுது இந்த பூமிக்குரிய காரியங்கள், ஞானம், பலன் எல்லாவற்றையும் தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர். முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டும் ஆண்டவரே. எதை இழந்து போனாலும் சரி, எது முடிஞ்சு போனாலும் சரி, அதுல ஒரு துவக்கத்தை உண்டாக்கி ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. நன்மையை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். சரீரத்தில் இழந்து போன சுகம் மறுபடியும் உண்டாகட்டும் ஆண்டவரே. எலும்புகளிலே சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நரம்பு மண்டலங்கள் இயேசுவின் நாமத்தில் சீரடையட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினாலே இப்பொழுது வல்லமை இறங்கி அற்புதம் செய்யும் என்று ஜெபிக்கிறேன். வார்த்தையான இயேசுவே ஒவ்வொருவரையும் தொட்டும் பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.